எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் எ- எதிர்பார்க்காம ஒரு விஷயத்துல டக்குன்னு உடஞ்சி ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க. அப்படியாக இந்த கதை கதையை நீங்க வாங்கி வாசிங்க. அப்படி ஒரு அன்னக்குடி சேதுராமன் பாத்திரம். பின்பு அந்த சிறு வயதில் இவங்களுக்கு ஏற்பட்ட, இந்த அக்கா தங்கச்சிக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு ஆண்கள் ஆண்கள் உலகத்தையே வெறுக்க வச்சு அதுல இருந்து விலகி தன் அந்த கதை போற வேகம் இருக்க, ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு பத்திலையும் ப- பார்வையும் நம்மளுடைய சிந்தனையும் ஆஹ், வேறுபட்டு சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் எழுதி முடிச்சிருக்கிறாங்க. அதன் கூட ஆஹ், பூங்கொடி, ஐயோ எனக்கு ரெண்டு பூங்கொடியை தெரியும் உண்மையிலேயே. படி அதை படிக்கும்போது எனக்கு ஆஹ், ரொம்ப ரசிச்சும் அதில் இருக்கிற உண்மையை உணர்ந்தும் படித்தேன். ஏன்னா இது இது எல்லாமே வெளியில காட்டப்படாத கதாபாத்திரங்கள். ஒவ்வொரு.